ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சோ ஒரு சோகமான ஒரு செய்தி ஒன்று பார்க்க போகிறோம். அது என்ன செய்தி அப்படின்னு சொன்னால், நம்ம டெல்லி கணேஷ் அவர்கள் வந்து இறந்துட்டார். அந்த டெல்லி கணேஷ் ஐயா அவர்கள் வந்து என்னென்ன படம் வந்து பார்த்த நடித்தார் அப்படின்னு சொன்னால், டெல்லி கணேஷ் வந்து தட்சிணா நாடக சபா அப்படின்னு தட்சிணா பாரத நாடக சபா அப்படிங்கிற அப்படிங்கிற நாடக சபாவில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தார் நாடகத்தில். அந்த மாதிரி சில நாடகங்களில் நடிச்சிட்டு இருந்தப்போ பாலச்சந்தர் வந்து ஒரு இதில் வந்து அவர் வந்து பார்க்குறாரு. ஒரு குசேலன் கதாபாத்திரத்தில் அவர் இருக்கும்போது அவரை வந்து பாலச்சந்தர் வந்து பார்க்குறாரு. பட்டினப்பாக்கம் அப்படிங்கிற படத்தில் வந்து பாலச்சந்தர் வந்து அவரை ஒரு குணச்சித்திர நடிகராக வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. அப்போ டெல்லி கணேஷ் அப்படிங்கிற பேரில் வந்து அவரை வந்து அறிமுகப்படுத்துகிறாரு பாலச்சந்தர். பாலச்சந்தர் வந்து அதுக்கப்புறம் வந்து கமல் கூட வந்து இவர் மிங்கிள் ஆகிறாரு. கமல் கூட வந்து நாயகன், அதுக்கப்புறம் வந்து இது அபூர்வ சகோதரர்கள், இந்த மாதிரி நிறைய படங்களை, தெனாலி, இந்த மாதிரி படங்கள் எல்லாம் கமல் வந்து நடிச்சிருப்பார். டெல்லி கணேஷ் வந்து கமல் கூட நிறைய படம் ட்ராவல் பண்ணியிருப்பார். அதில் வந்து தெனாலி படத்துல எல்லாம் வந்து ஒரு இது மாதிரி நடிச்சிருப்பார். அவரோட பாடி லாங்குவேஜ், ஸ்பெஷாலிட்டி, காமெடி இதெல்லாம் ஒரு வித்தியாசமான ப்ரொனன்சியேஷனாக இருக்கும். பாடி லாங்குவேஜ் எல்லாம் மக்கள் ரசிக்கும்படியாக ஒரு டெக்னிக்கலான மூமெண்ட்ஸில் இருக்கும். அவர் மாதிரி யாரும் வந்து காப்பி பண்ண முடியாது. ஒவ்வொருத்தரும் வந்து தன்னோட ஸ்பெஷல் ஸ்கில்லை யூஸ் பண்ணி மேலே வந்தவர் அப்படின்னு சொன்னால் டெல்லி கணேஷ் வந்து அதில் ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர். ஆரம்பத்திலேருந்து நாடகத்தில் நடித்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுனால அவர் ஒரு திறமையான ஆளாக வந்து இருந்தார் அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்து எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து அவர் கமல்ஹாசன்கிட்டேருந்து விஜய் வந்து தமிழன்கிற படத்தில் வந்து அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாரு. நீ சிகரெட்டை நிறுத்து, எனக்கு ஒழுக்கம்தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசி அதை காமெடியாக பண்ணி நல்ல டெவலப்மெண்ட்டாக ரோலாக வந்துச்சு. அதுக்கப்புறம் நிறையா டிவி சீரியலில் பண்ணார். விஜய் கூட ரெண்டு மூணு படம் நல்ல நல்ல படமெல்லாம் பண்ணார். அதுக்கப்புறம் டெல்லி கணேஷ் வந்து எப்பவும் வந்து தன்னோட ஸ்பெஷாலிட்டியை வந்து இழக்கலை. அவர் வந்து கலைமாமணி விருது வந்து தமிழக அரசு மூலமாக டாக்டர் ஜே ஜே ஜெயலலிதா அவர்கள் அவங்களுக்கு கலைமாமணி விருது வழங்கினார். அது போக வந்து சில விருதுகள் வந்து அவர் வாங்கியிருக்காரு. அவரோட வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட திறமையினால் முன்னுக்கு வந்தவங்களாம் இவரும் ஒருத்தர். வாழ்க்கையில் எத்தனையோ திற துறைகளில் அவங்கவுங்க தன்னோட திறமையை வச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து நல்லபடியாக வாழ்ந்து ஒரு வறுமை நிலையிலேருந்து மீண்டு வந்தவங்களாம் வந்து இவரும் ஒருத்தர். இவரை பார்த்து வந்து மக்கள் வந்து டிவி சீரியல் இந்த மாதிரி நல்லா அவரோட குணச்சித்திர வேடங்கள் மற்றும் இவர் ஒரு வில்லனாக கூட நடித்தார். அது என்ன படம்னா அபூர்வ சகோதரர்கள். இந்த மாதிரி வந்து அவர் நெகட்டிவ் படத்தில் வேடத்தில் நடிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து அவருக்கு வந்து வந்து அட்வைஸ் பண்ணாங்க. அந்த அளவுக்கு வந்து அவரோட கேரக்டர் வந்து சிறப்பாக இருந்தது. அப்பேற்பட்ட ஒரு நல்ல நடிகன், நல்ல மனிதன் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிறத கேள்விப்படும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. Thanks friends. அவருக்கு நம்ம ஆழ்ந்த அஞ்சலியை செலுத்திக்கிறோம், கண்ணீர் அஞ்சலியை. அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும்னு வேண்டிக்கிறோம். Thanks friends.